நாங்கள் 3 தலைமுறையை பார்க்குறோம். 70 வயசு பாட்டி கன்சல்டிங் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து 50 வயசில் மகளை பார்க்குறோம், பேத்தியை பார்க்குறோம். இந்த 3 பேத்துக்குள்ள என்ன தொடர்புனா, பாட்டி எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுதோ, எப்படி உணர்வு, அதே விஷயத்தை பேத்தி பேசுது. இதுக்கு இது கனெக்ஷனே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இந்த உடல்ங்கிறது வந்து ஒரு ரெக்கார்டர். நாங்கள் என்ன சொன்னால் டிஎன்ஏ. இப்போ நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு உங்களுக்கானதே அல்ல, உங்களுடைய சந்ததிக்கான ஃபுட்டு. வீட்டில் வந்து நேச்சுரலாக மட்டும் வைங்க. நமக்கு முன்னோர்களுக்கு வந்து நோயே கிடையாது. இன்றைக்கி சர்க்கரை அப்படிங்கிறது வியாதியாக மாறிடுச்சு இல்லைங்களா? சர்க்கரை வியாதி முதல்ல இருந்ததா, இப்போ ஏன் வந்துச்சுன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் கசப்பான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அது சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். எனக்கு கம்ஃபர்டபுள் ஜோன், நமக்கு பிடிச்சது மட்டும் நடக்கணும், பிடிச்சது மட்டும் சாப்பிடணும். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது மட்டுமே வெளியில் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். பிடிக்காததை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் கசப்பு, அது சர்க்கரை வியாதி. அதாவது கசப்பு தான் சர்க்கரை வியாதிக்கு மருந்து. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரக்கூடிய முக்கியமான நோய்கள் என்னன்னு சொன்னால், ஆண்களுக்கு வந்து வாழ்க்கை அழுத்தம், அதனால வரும் தான் ஹார்ட் அட்டாக் வருது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், மன அழுத்தம்னு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லாமே மன அழுத்தம் மன அழுத்தம்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை அழுத்தம் தான் இருக்குது. வாழ்க்கை அழுத்தம் தான். வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோமா? சொல்லவே மாட்டாங்க இல்லையா? வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் அனலைஸ் பண்ணுறோமா? நல்லா தெரிஞ்சுங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை எங்களை தவிர நீங்கள் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. இன்னிலிருந்து ஸ்ட்ரெஸ் எப்படின்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இத்தனை டிகிரி இருக்குன்னு கண்டுபிடிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஹேவியரல் பிரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் பிரிஸ்கிரிப்ஷன் இப்படி நாங்கள் அதை கொடுப்போம். அதனால் வந்து இந்த நேச்சுரல் தெரப்பி அப்படிங்கிறது வந்து உடலை இயக்கினாவே போதும், உங்களுக்கு நோய் வரவே வராது. வாழ்க்கை இயக்கிறதுக்கு வந்து அறிவு சார்ந்த ட்ரீட்மெண்ட் வேணும். எங்களுடைய அறிவு, எங்களுடைய நிறுவனத்தினுடைய அறிவு எங்களுக்கானதல்ல, உங்களுக்கானது. அது வந்து எங்களுடைய சேனல் இருக்குது, MSK life TV போனீங்கன்னா எங்களுடைய அனைத்து ரிசர்ச்சுமே அதில் போட்டு வச்சுருக்கோம். நம்மளுடைய மனசை இது பதிவாகி நோயற்ற வாழ்க்கை நம்ம அடுத்த சந்ததி கொடுக்க முடியும். நம்ம இப்போ வாழ்றது நமக்கானது அல்ல, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க.